இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பாராக. அவரை அறிந்திருக்கிற நானும் நீங்களும் ஐக்கியமாக இருப்போம். தேவனுடைய பிள்ளைகளோடு நாம் ஐக்கியமாக, தேவனோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்றைக்கு சபைக்குள்ளே எத்தனை பிரிவினைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஜனங்களுக்குள்ளே இந்த உண்மையான ஐக்கியத்தை பெறாதபடி வாழுகிற உலகத்திலே கர்த்தர் நம்மை அவரோடு கூட ஐக்கியம் வைக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒரு வசனத்தை நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. வேதம் சொல்லுகிறது, ரோமரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்தோமானால், அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாக இருக்கிறோம். என அன்பான தேவ பிள்ளையே, நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். நாம் ஒருவருக்கொருவர் அவருடைய அவயவங்களாக இருக்கிறபடினாலே விசுவாசலாகிய நாம் தேவனை அறிந்திருக்கிற நானும் நீங்களும் நாம் அவரோடு கூட ஐக்கியம் வைக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நாம் அவரோடு கூட ஐக்கியம் வைக்கும் பொழுதை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய சாயலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஐக்கியம் உலகத்தோடு அல்ல, உலக மக்களோடு அல்ல. ஒருவேளை உலக மக்களோடு நாம் வைத்திருக்கிற ஐக்கியங்கள் நம்முடைய ஆத்துமாவுடைய செழிப்பை கொடுக்காது. நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்திருப்போமானால் வேதம் சொல்லுகிற நாம் அவர் சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களாக இருக்கிறோம். பலதரப்பட்ட விதத்தில் இருந்த நம்மை, பல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை தேவன் தம்முடைய சொந்த ரத்தத்தினால மீட்டெடுத்து அவரை நம்முடைய சரீரத்தின் அவயவங்களாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். இன்றைக்கு நானும் நீங்களும் அநேகராய் இருந்தாலும் கூட தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் நாம் ஒரே சரீரமாக இருக்கிறோம். தேவனுக்குள்ளே ஒரே சரீரமாய் இருக்கிற ஒரு காரியம், அன்பிலும் ஐக்கியத்திலும் தேவனை விசுவாசிப்பதும் தேவனை ஆராதிப்பதிலும் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆதி காலத்திலே ஆதி அப்போஸ்தலர்கள் ஒருமனப்பட்டிருந்தார்கள், ஒன்றாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளை எங்கே ஒருமனம் இருக்கிறதோ அங்கு கர்த்தர் கிரியை செய்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஜீவியத்தில் எப்படி நாம் தேவனோடு ஐக்கியம் வைத்திருக்கிறோமா? தேவனுடைய சரீரத்தில் ஒரு அங்கம் என்பதை புரிந்திருக்கிறாயா? சபைக்கு நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதும், உலகத்திலே தேவனோடு ஐக்கியம் வைத்தவன் இந்த உலகத்தை ஜெயிப்பான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஐக்கியம் இயேசுவோடு இருக்கட்டும், அவருடைய சபையோடு இருக்கட்டும், அவருடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். அவர் நாட்கள் எல்லாம் நாம் தேவனை அறிந்திருக்கிற விதத்தில் இருப்போமானால் கர்த்தனை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். என அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நானும் நீங்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியமாக இருக்க வேண்டும்.
இன்றைக்கு நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உலகத்தோடா? உலக மக்களோடா? ஒருவேளை அந்நிய காரியத்தோடு ஐக்கியம் இருக்கிறதா? அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதை நலம் என்று சொல்லி மோசே வந்ததைப் போல நாம் தேவனோடு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலவேளை தேவனை பிள்ளை, அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு இருக்குமானால் தேவனாய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் தேவனிடத்தில் ஐக்கியமாக இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் கனம் பண்ணிக்கொள்ள முந்திக் கொள்ள வேண்டும். நாம் அவர்கள் இவர்கள் என்று காத்திருக்க வேண்டாம். நீ கர்த்தருக்காக முன்வந்து நீ காரியங்களை செய்தால் தேவன் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தெய்வ பிள்ளையே, நீ ஒரு சரீரத்தை அடையாளம் என்பதையும் அங்கம் என்பதையும் மறந்து விடாதே. நீ கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அடையாளமாக அங்கமாக இருக்கிறாய். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலவெளியில கர்த்தாவே, நாங்கள் உமக்குள்ளே ஒரே ஐக்கியமாக இருக்க உதவி செய்யும். உம்மோடு நிலைத்திருக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும் என்று சொல்லுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஐக்கியத்தை பலப்படுத்துவார். விசுவாசிகளுக்குள்ளே ஒருவருக்கொருவர் ஐக்கியம், சபையிலே ஒருவருக்கு ஒரு ஐக்கியம், போதகரோடு கூட ஒருவருக்கு ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் தம்முடைய காரியத்தை வாய்க்க செய்வார். ஆகவே நாம் அப்படிப்பட்ட நம்பிக்கையில் இருந்து ஐக்கியமுள்ளவர்களாக, ஒருவரை நேசிக்கிறவர்களாக, ஒருவர் குறைகளை கண்டால் ஒருவர் அதற்காக ஜெபித்து அவர்களிடத்திலே தாங்கும்படியான அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாய் நாம் இருப்போம் என்றால் நாம் ஒரே இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். நாம் தேவனுடைய ஜனம் என்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் தேவனுக்குள் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் கர்த்தாவை ஐக்கியமுள்ளவர்களாக இருக்க உதவி செய்யும். கர்த்தாவை, பலதரப்பட்ட எங்களை, நீர் அநேகராயிருந்த எங்களை கர்த்தாவை உம்முடைய இரத்தத்தால் ஒன்றாக சேர்த்து உம்முடைய சரீரமாகிய சபைக்கு நீர் எங்களை ஐக்கியமாய் வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவை, தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளது நிலைத்திருந்து சபையில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உலகத்திலே கர்த்தாவை சந்தோஷமாய் வாழ என் தேவனாய் கர்த்தர் கிருபைச்சம் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் பாதுகாத்தும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.